வணக்கம் மாநில செய்திகள் வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம் தலைப்புச் செய்திகள் மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டிற்கான திட்டங்களை செயல்படுத்துவதில் தொழில்நுட்பம் பெரும் மாற்றத்தை கொண்டு வந்துள்ளதாக பிரதமர் திரு மோடி கூறியுள்ளார் பாதுகாப்பு தளவாடங்கள் ஏற்றுமதி அடுத்த நான்கு ஆண்டுகளுக்குள் ஐம்பதாயிரம் கோடி ரூபாயை எட்டும் என்று பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார் பொது இடங்களில் அனுமதியின்றி வைக்கப்பட்டுள்ள கொடி கம்பங்களை முழுமையாக அகற்றாத மாவட்ட ஆட்சியர்கள் நேரில் ஆஜராக உத்தரவிட நேரிடும் என்று சென்னை உயர்நீதிமன்றம் மீண்டும் எச்சரித்துள்ளது காவல்துறையினரின் விசாரணை மனித உரிமைகளை மீறாத வகையில் நடைபெற வேண்டியதன் அவசியத்தை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி வலியுறுத்தியுள்ளது மலேசிய ஜூனியர் பேட்மிண்டன் போட்டியின் மகளிர் ஒற்றையர் பிரிவில் இந்தியாவின் டிஷா சந்தோஷ் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளாா் மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுக்கான திட்டங்களை செயல்படுத்துவதில் தொழில்நுட்பம் பெரும் மாற்றத்தை கொண்டு வந்துள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார் சமூக வலைதளத்தில் இக்கருத்தை பதிவு செய்துள்ள அவர் ஊட்டச்சத்து கண்காணிப்பு பயனாளிகளின் வங்கிக் கணக்குகளுக்கு நேரடியாக பணப்பரிமாற்றம் புகார்களை களைவதற்கென தனி ஏற்பாடு போன்றவை இதில் அடங்கும் என்று குறிப்பிட்டுள்ளார் இது தொடர்பாக மத்திய அமைச்சர் திருமதி அன்னபூர்ணா தேவி எழுதிய கட்டுரையையும் பிரதமர் பகிர்ந்துள்ளார் பாதுகாப்பு தளவாடங்கள் ஏற்றுமதி அடுத்த நான்கு ஆண்டுகளுக்குள் ஐம்பதாயிரம் கோடி ரூபாயை எட்டும் என்று பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் கூறியுள்ளார் இன்று பட்னாவில் நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய அவர் பாதுகாப்பு தளவாடங்களை இறக்குமதி செய்யும் நிலையிலிருந்து தற்போது ஏற்றுமதி செய்யும் அளவுக்கு உயர்ந்துள்ளதாக கூறினார் பிரதமர் திரு நரேந்திர மோடி மேற்கொண்ட நடவடிக்கைகளே இதற்கு காரணம் என்றும் அவர் தெரிவித்தார் உள்நாட்டில் உற்பத்தி செய்யப்படும் பாதுகாப்பு தளவாடங்கள் தற்போது நூறு நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்படுவதாக அவர் கூறினார் தீவிரவாதத்திற்கு எதிரான நடவடிக்கைகளில் ஆபரேஷன் சிந்தூர் மிகப்பெரிய வெற்றியை பெற்றிருப்பதாகவும் திரு ராஜ்நாத் சிங் தெரிவித்தார் அரசு பள்ளிகளில் தொழில்நுட்ப ஆய்வகங்கள் அமைப்பதற்காக நூற்று அறுபது கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கூறியுள்ளார் இன்று தஞ்சாவூரில் நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய அவர் இரண்டாயிரம் பள்ளிகளில் இந்த ஆய்வகங்கள் ஏற்படுத்தப்பட உள்ளதாக தெரிவித்தார் மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் மனநல ஆலோசனைகள் வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் கூறினார் வெறும் பாடம் நடத்திட்டு போயிடுறது இல்லாம அந்த பசங்க அந்த கற்றல் அடைவை அடைந்து இந்த லேர்னிங் அவுட்கம் புரிந்திருக்கிறதா அதை புரிந்த பிறகுதான் அடுத்த கிளாஸ்க்கே அவங்க போயிருக்கிறார்களா என்பதை நீங்கள் உறுதிப்படுத்த வேண்டும் என்று நாங்கள் சொல்லியிருக்கோம் பொதுவாக மாணவர்கள் சார்ந்தும் சரி ஆசிரியர்கள் சார்ந்தும் சரி நிறைய நாங்கள் வந்து இந்த கவுன்சிலிங்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து கொடுக்க சொல்லலாம் ஆசிரியர்கள் சொல்லும்போது நம்மளை நம்பி பெற்றவங்க அமைச்சு வைக்கக்கூடிய நம்ம பிள்ளைங்களை நாம தான் நம்முடைய பிள்ளைகளாக பார்க்க நம்முடைய கேம்பஸில் உள்ளே ஒப்பிட்டு போனாங்கன்னு நம்ம மீது இருக்கின்ற நம்பிக்கை நம்பிக்கை அந்த பிள்ளைகளுக்கு எந்த விதத்தில் நாம் அறிவுரை செய்ய வேண்டும் அந்த விதத்தில் மாணவர்கள் அந்த கவுன்சிலிங் முழுமையாக கொடுக்க சொல்லிடலாம் பொது இடங்களில் அனுமதியின்றி வைக்கப்பட்டுள்ள கொடி கம்பங்களை முழுமையாக அகற்றாத மாவட்ட ஆட்சியர்கள் நேரில் ஆஜராக உத்தரவிட நேரிடும் என்று சென்னை உயர்நீதிமன்றம் மீண்டும் எச்சரித்துள்ளது இது தொடர்பான வழக்கு நீதிபதி திரு இளந்திரையன் முன்பாக இன்று மீண்டும் விசாரணைக்கு வந்தபோது தமிழக அரசின் சார்பில் அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டது இதில் பத்தொன்பது மாவட்டங்களில் கொடிக்கம்பங்கள் நூறு சதவீதம் அகற்றப்பட்டதாக அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது பத்துக்கும் மேற்பட்ட மாவட்டங்களில் தொன்னூறு சதவீதமும் சென்னையில் முப்பத்தொன்பது சதவீதமும் கொடிக்கம்பங்கள் அகற்றப்பட்டதாக அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது இதனையடுத்து கொடிக்கம்பங்களை அகற்றுமாறு பிறப்பித்த உத்தரவை நிறைவேற்றுவதில் என்ன சிக்கல் இருக்கிறது என்று கேள்வி எழுப்பிய நீதிபதி வழக்கு விசாரணையை இருபத்தி நான்காம் தேதிக்கு ஒத்திவைத்தார் காவல்துறையினரின் விசாரணை மனித உரிமைகளை மீறாத வகையில் நடைபெற வேண்டியதன் அவசியத்தை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் திரு முத்தரசன் வலியுறுத்தியுள்ளாா் இது தொடர்பாக இன்று அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் கடந்த சில ஆண்டுகளாக இருபத்தைந்து பேர் காவல் விசாரணையின் போது கொல்லப்பட்டதாக குறிப்பிட்டுள்ளார் அண்மையில் சிவகங்கை மாவட்டம் திருப்புவனத்தில் இளைஞர் ஒருவர் காவல்துறை போது சித்திரவதை செய்யப்பட்டு உயிரிழந்ததை அவர் சுட்டிக்காட்டியுள்ளார் இதுபோன்ற சம்பவங்கள் காவல்துறையின் விசாரணை முறையை மாற்றி அமைக்க வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்துவதாகவும் அவர் அதில் குறிப்பிட்டுள்ளார் இதனை கருத்தில் கொண்டு இதற்கேற்ப காவல்துறை கொள்கையை மாற்றியமைக்க வேண்டும் என்றும் திரு முத்தரசன் கோரியுள்ளார் காவல்துறைக்கு எதிரான நீதிமன்ற உத்தரவுகளை காவல்துறை பாடநூலில் சேர்க்க வேண்டும் என்று பாமக நிறுவனர் மருத்துவர் ச ராமதாசு வலியுறுத்தியுள்ளார் தொடர்பாக அவர் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் சிவகங்கை மாவட்டம் திருப்புவனத்தில் இளைஞர் ஒருவர் காவல்துறை விசாரணை முறையால்தான் உயிரிழந்தார் என்பதை அனைத்து தரப்பும் உறுதி செய்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளார் முதல்கட்டமாக காவலர் பயிற்சிக்கான பாடநூலில் நீதிபதிகள் எஸ் எம் சுப்பிரமணியம் மரியா கிளாட் பிறப்பித்த உத்தரவை காவல்துறை பாடத்தில் சேர்க்க வேண்டும் என்றும் திரு ராமதாசு அந்த அறிக்கையில் தெரிவித்துள்ளார் நீங்கள் செய்தி அறிக்கை மோடி அரசின் பதினோரு ஆண்டுகள் உலக பொருளாதாரத்தில் நான்காம் இடம் உலக தரத்திலான கட்டமைப்பு வசதிகள் இருபத்தைந்து கோடிக்கும் மேற்பட்டோர் வறுமையிலிருந்து மீட்பு எண்பத்தாறு கோடிக்கும் மேற்பட்டோருக்கு இலவச உணவு தானியங்கள் அனைத்து துறைகளிலும் வளர்ச்சி சேவை நல்லாட்சி ஏழைகளின் நலன் இதுவே மோடி அரசின் தாரக மந்திரம் வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான மோடி அரசின் பயணத்தில் இது காலம் தமிழகத்தின் ஒரு சில பகுதிகளில் அடுத்த ஐந்து தினங்களுக்கு மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரைக்கண்ணன் தெரிவித்துள்ளார் எமது செய்தியாளரிடம் பேசுகையில் அவர் இவ்வாறு கூறினார் தமிழகம் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அடுத்து வரும் ஐந்து நாட்களுக்கு ஓரிரு இடங்களில் லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது மீனவர்களுக்கான எச்சரிக்கையை பொறுத்தவரை அடுத்த இரண்டு நாட்களுக்கு தென் தமிழக கடலோரப் பகுதிகள் மன்னார் வளைகுடா பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டிய கடல் பகுதிகளிலும் அடுத்து வரும் ஐந்து நாட்களுக்கு மத்திய மற்றும் வடக்கு வங்க கடல் பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டிய வடக்கு ஆந்திர கடலோரப் பகுதிகளிலும் கொங்கன் கோவா கடலோரப் பகுதிகள் மற்றும் மத்திய மற்றும் வடக்கு அரபிக் கடல் பகுதிகளிலும் சிறாவளி காற்று வீச வாய்ப்புள்ளதால் குறிப்பிட்ட நாட்களில் மீனவர்கள் இந்த பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள் இதற்கிடையே சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளிலும் தர்மபுரி மாவட்டத்திலும் இன்று மாலை பரவலாக மழை பெய்தது இந்நிலையில் குற்றால அருவிகளில் தண்ணீர் கொட்டுவதால் சீசன் களை கட்டியுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறாா் தென்காசி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலை அடிவார பகுதியில் அமைந்துள்ள குற்றால அருவிகளில் தற்போது சீசன் களைகட்டி உள்ள நிலையில் இங்குள்ள அனைத்து அருவிகளிலும் தண்ணீர் கொட்டுவதால் பல பகுதிகளிலிருந்து வரக்கூடிய சுற்றுலாப் பயணிகள் அருவியில் குளித்து மகிழ்ந்து செல்கின்றனர் மேலும் சீசன் காலங்களில் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் விளையக்கூடிய ராம்டான் மங்குஸ்தான் முட்டைப்பழம் தொரியன் பழம் மலைவாழை பேரிச்செங்காய் ஸ்டார் ஃப்ரூட்ஸ் உள்ளிட்ட பல்வேறு அரிய வகை பழங்களும் முடவட்டங்கால் கிழங்கு உள்ளிட்ட பல்வேறு வகைகள் இங்கு வியாபாரிகள் கொண்டு வந்து குற்றாலம் தென்காசி செங்கோட்டை வழியாக செல்லும் சாலை ஓரங்களில் தற்காலிக கடைகள் அமைத்து விற்பனைக்கு குவிக்கப்பட்டுள்ளதால் பல பகுதியில் இருந்து வரக்கூடிய சுற்றுலா பயணிகளும் பொதுமக்களும் பழங்களை வாங்கிச் செல்வதால் வியாபாரம் சூடுபிடித்துள்ளது என வியாபாரிகள் மகிழ்ச்சியுடன் தெரிவித்தனர் தென்காசியிலிருந்து சாசந்தில் மாவட்ட செய்திகள் மதுரை மாவட்ட வளர்ச்சி மற்றும் கண்காணிப்பு குழு கூட்டம் மாநில அமைச்சர் திரு மூர்த்தி தலைமையில் இன்று நடைபெற்றது நாமக்கல் மாவட்டம் மோகனூரில் உள்ள அருள்மிகு கல்யாண பிரசன்ன வெங்கட்ரமண பெருமாள் ஆலயத்தின் ஆணி தேரோட்டம் இன்று வெகு விமரிசையாக நடைபெற்றது திருவள்ளூர் மாவட்டத்தில் கால்நடைகளுக்கான கோமாரி நோய் தடுப்பு முகாமினை ஆட்சியர் திரு பிரதாப் இன்று தொடங்கி வைத்தார் தூத்துக்குடி மாநகராட்சியில் புதிதாக இணைக்கப்பட்டுள்ள பகுதிகளில் தினசரி குடிநீர் விநியோகம் செய்யும் பணிகள் தொன்னூறு சதவீதம் நிறைவேற்றப்பட்டுள்ளதாக மேயர் திரு ஜெகன் பெரியசாமி கூறியுள்ளார் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் காவல்துறை சார்பில் மக்கள் குறைதீர் நாள் கூட்டம் காவல்துறை கண்காணிப்பாளர் திரு ரஜ சதுர்வேதி தலைமையில் இன்று நடைபெற்றது சென்னை சென்ட்ரல் விஜயவாடா இடையேயான பினாக்கினி எக்ஸ்பிரஸ் நாளையும் வரும் பத்து மற்றும் பதினேழாம் தேதிகளிலும் பிற்பகல் மணி இரண்டு ஐந்துக்கு பதிலாக மூன்று முப்பத்தைந்துக்கு புறப்பட்டுச் செல்லும் என்று தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது தெற்கு ரயில்வேயின் முதன்மை வர்த்தக மேலாளராக திரு வினயன் பொறுப்பேற்றுக் கொண்டார் விளையாட்டுச் செய்திகள் மலேசிய ஜூனியர் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் தியான் சந்தோஷ் டிஷா சந்தோஷ் இணை காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளது வயதுக்குட்பட்டோருக்கான கலப்பு இரட்டையர் பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் இந்த இணை இருபத்தி இரண்டு இருபது இருபத்தைந்து இருபத்து மூன்று என்ற செற்கணக்கில் அசர்பைஜானின் உல்வி ஹொசேனேவ் லெய்லா ஜமால்சேட் இணையை வென்றது மகளிர் ஒற்றையர் பிரிவில் டிஷா சந்தோஷ் இருபத்தொன்று பதினாறு இருபத்தொன்று ஒன்பது என்ற செற்கணக்கில் மலேசியாவின் வெங் யான் லீ வென்று காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறினார் ஆடவர் ஒற்றையர் பிரிவில் தங்காரா ஞானதத்து தலசிலாவும் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு தகுதி பெற்றுள்ளார் இந்தியா இங்கிலாந்து இடையேயான இரண்டாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி இன்று தொடங்கியது பர்மிங்காமில் நடைபெற்று வரும் இப்போட்டியில் டாஸ் வென்ற இங்கிலாந்து முதலில் பந்து வீச தீர்மானித்தது இதனையடுத்து பேட் செய்து வரும் இந்தியா சற்றுமுன் வரை இரண்டு விக்கெட் இழப்பிற்கு நூற்று ஒன்பது ரன் எடுத்துள்ளது மீண்டும் தலைப்புச் செய்திகள் மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுக்கான திட்டங்களை செயல்படுத்துவதில் தொழில்நுட்பம் பெரும் மாற்றத்தை கொண்டு வந்துள்ளதாக பிரதமர் திரு மோடி கூறியுள்ளார் பாதுகாப்பு தளவாடங்கள் ஏற்றுமதி அடுத்த நான்கு ஆண்டுகளுக்குள் ஐம்பதாயிரம் கோடி ரூபாயை எட்டும் என்று பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார் பொது இடங்களில் அனுமதியின்றி வைக்கப்பட்டுள்ள கொடி கம்பங்களை முழுமையாக அகற்றாத மாவட்ட ஆட்சியர்கள் நேரில் ஆஜராக உத்தரவிட நேரிடும் என்று சென்னை உயர்நீதிமன்றம் மீண்டும் எச்சரித்துள்ளது காவல்துறையினரின் விசாரணை மனித உரிமைகளை மீறாத வகையில் நடைபெற வேண்டியதன் அவசியத்தை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி வலியுறுத்தியுள்ளது மலேசிய ஜூனியர் பேட்மிண்டன் போட்டியின் மகளிர் ஒற்றையர் பிரிவில் இந்தியாவின் திஷா சந்தோஷ் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளார் செய்தியறிக்கை நிறைவடைகிறது